வணக்கம். தமிழ் மக்களுடைய பூர்வீகமான இருப்பிடங்கள் தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் தொடர்ந்தும் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் வவுனியாவினுடைய தீவச்சை கல்லு என்று சொல்லக்கூடிய பிரதேசம் சிங்கள மக்களினால் ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கு குடியேற்றி இருப்பதாகவும் அது தொடர்பாக பல்வேறு விதமான போராட்டங்கள், எதிர்ப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்ததும் அந்த இடத்திற்கு போகஸ்வெவ என்ற சிங்கள பெயர் சூட்டி அங்கு வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய இடங்களாக அனைத்து நிலங்களையும் உரிமை கோரி வருகின்ற நிலையில் தமிழ் மக்கள் தங்களுடைய நிலங்களை மீளவும் தங்களிடம் கையளிக்கும்படியாக தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் வயல் நிலங்களிலே இருந்து சிங்கள மக்களை வெளியேறுமாறு வவுனியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதே நேரம் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் தொடர்ச்சியான கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். இது தொடர்பாக பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் கலைகொட அத்தே gnanasara thero ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த நாடு உங்களுடைய அம்மாவினுடைய சொத்தா என்ற கேள்வியை அவர் முன்வைத்திருக்கிறார். சிங்கள மக்களுக்கு எதிராக வவுனியாவில் இருக்கக்கூடிய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்களும் செயற்படுவதாக அவர் கூறியிருந்த அதே நிலையிலே அந்த விவசாய அமைப்பு என்று சொல்லி ஒரு சிங்கள நபர் தன்னுடைய பக்கமாக சில விடயங்களையும் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக போகஸ்வெவ என்ற சிங்கள கிராமத்திலே தங்களுடைய வயல் நிலங்களில் இருந்து தங்களை வெளியேறுமாறு அவர் குறிப்பிட்டதாக சொல்லியிருந்தார். யுத்தம் முடிவடைந்த பின்பு இராணுவத்தினருடைய உதவியோடு கடந்த 2010ஆம் ஆண்டு கால பகுதியில் இங்கு அவர்கள் குடியேற்றப்பட்டிருந்ததும் அவர்கள் விவசாயங்களிலே தமிழ் மக்களுடைய பூர்வீக காணியில் இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்தும் சிங்கள மக்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை தமிழ் மக்களுக்கு எதிராக வெளிப்படுத்துகின்ற நிலையில் தமிழ் மக்களுடைய நிலங்களிலே இருக்கின்ற இந்த இருப்புகளை வெளியேறுமாறு கோரியதற்கு எதிராக இந்த gnanasara thero ஊடாக விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல், இந்த பெயர் குறிப்பிடப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான கருத்துக்கள், இவற்றிற்கான பதில்களை குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய வவுனியா மாவட்ட அமைப்பாளராக இருக்கக்கூடிய எஸ். தவபாலன் இந்த விவகாரத்தில் தொடர்ச்சியாக செயற்பட்டு வரக்கூடியவர் gnanasara thero வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களையும் தங்களுடைய பூர்வீக நிலம் எந்த பகுதி என்பதனையும் தொடர்ச்சியாக அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இது ஞானசாரவினுடைய சொத்து அல்ல, தீ வச்ச கல்லு என்ற விடயத்தையும் அங்கு இடம்பெறக்கூடிய தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புகள் தொடர்பாகவும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இது தொடர்பான காணொலியை நீங்கள் பின்னால் காண முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நடைபெறுகின்ற நில ஆக்கிரமிப்பில் வந்து வவுனியா வடக்கு வெடிவைத்தகல் கிராம சபையில் திரிவைச்ச குளம் என்கின்ற கிராமம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அறிந்த விடயம். முற்றுமுழுதாக திட்டமிட்ட ரீதியில வந்து இந்த நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்களை நாங்கள் வெளியில கொண்டு வந்திருக்கிறோம். உண்மையில நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து குடியேற்றவாசிகளால் வவுனியா வடக்கில் கொக்கச்சாக்குளம் என்கின்ற வெடிவைச்சகளுடைய இன்னொரு கிராமம், அந்த கிராமம் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டுதான் போகேசுவ என்கின்ற சிங்கள குடியேற்றம் உருவாக்கப்பட்டது. இந்த சிங்கள குடியேற்றத்தில் வாழுகின்ற குடியேற்றப்பட்ட சிங்கள மக்களால் தான் இந்த தமிழர்களுடைய மற்றொரு கிராமமாகிய திரிவைச்ச குளம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் பேசுபொருளாக்கப்பட்டு இன்றைக்கு அதுக்குரிய விடயங்கள் தொடர்பாக மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் அந்த காணி வருவதாகவும், அந்த மகாபலி அபிவிருத்தி அதிகார சபை இந்த காணிகளை அபகரித்த சிங்கள மக்களுக்கு கடிதம் அனுப்பியிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இதன் தொடர்ந்தேர்ச்சியாக வந்து அங்கே காணிகளை வெளியாக்கிய அல்லது அந்த காணியினை ஆக்கிரமித்திருக்கின்ற சிங்கள மக்கள் பல்வேறுபட்ட சிங்கள தரப்புகளுடன், குறிப்பாக இனவாத தரப்புகளுடன் தொடர்புகளை பேணி மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு முயன்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில வந்து பொதுபல சேனா ஸ்ரீலங்காவினுடைய மிக மூர்க்கமான ஒரு தீவிரவாத அமைப்பு, இனவாத அமைப்பு பொதுபல சேனா. இந்த அமைப்பினுடைய தலைவர் கலாகொட gnanasara thero அவர்கள் ஒரு தகவல் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். இந்த திருவைச்சகுளம் காணியை தமிழர்கள் தங்களுடைய காணின்னு சொல்லுகின்றார்கள். இவர்கள் தங்களுடைய காணின்னு சொல்றதுக்கு வந்து இந்த காணி அவர்களுடைய அம்மா வீட்டு சொத்தா என்று கேட்டுக்கின்றார். உண்மையிலே இந்த இலங்கையை பொறுத்தளவில் தமிழர்கள் ஆதிக்குடிகள். இந்த ஆதிக்குடிகளாகிய தமிழர்களுடைய பூர்வீக நிலத்துல தமிழர்கள் தங்களுடைய நிலங்களை உரிமை கோருவதற்கு எந்த தகுதியும் அவர்களுக்கு இருக்கின்றது. கப்பலில வந்து காணியை பிடிக்கிற உங்களுக்கு இவ்வளவு ஆக்ரோஷம் இருக்குமாக இருந்தால், இந்த நிலத்துல வாழ்ந்த இந்த பல்நெடுங்காலமாக இந்த மண்ணிலே வாழ்ந்த தமிழினம், தமிழர்கள் ஆதிக்குடிகளாக வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே எங்களுடைய நிலத்தை நீங்களே ஆக்கிரமிக்கிறீங்கன்னு கேட்கிறோம். ஆகவே இது எங்களுடைய மூதாதையருடைய சொத்து, இந்த சொத்தினை யாரும் ஆக்கிரமிக்க முடியாது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த திருவைச்ச குலத்தை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே வெறும் இனத்துவசத்தை கக்கி இந்த நாட்டை ஒரு இரத்த களரிக்குள் கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சிகளை இந்த gnanasara thero போன்றவர்கள் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய தலைமையங்கள் இயங்குகின்ற இந்த அமைப்புகள்தான் மீண்டும் இந்த நாட்டில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு முயன்று கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்கள் அல்லது திருவைச்ச குளம் தமிழர்களுடைய பூர்வீக நிலம், அது தமிழர்களுடைய பகுதியிலே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எங்களுடைய நிலத்தை எங்களிடம் தாருங்கள் தான் நாங்கள் கேட்கிறோம். எனவே இந்த மோசமான கருத்தினை இது அம்மா வீட்டு சொத்தா என்று கேட்கிறதுக்கு ஞானசார தேரருக்கு எந்த அருகதையும் இல்லை. ஏன்னு சொன்னா இது அம்மா வீட்டு சொத்து தான். உண்மையில தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்திருக்கின்றார்கள். எங்களுடைய நிலம், எங்களுடைய நிலத்தை நாங்கள் ஆளுவதற்கும் அந்த நிலத்தில நாங்கள் வாழ்வதற்கும் தகுதியுடையவர்கள் என்ற அடிப்படையில எங்களுடைய நிலத்தை நீங்களே ஆக்கிரமித்திருக்கிற என்ற கேள்வியை கேட்கிறோம். வவுனியா வடக்கில கணிசமாக மிக மோசமாக அரசாங்கத்தினுடைய ஆசீர்வாதத்துடன் திட்டமிட்டு குடியேற்றங்கள் அல்லது ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில தான் இந்த ஆக்கிரமிப்பும் நிகழ்ந்து இருக்கின்றது. எனவே நாங்கள் இதற்காக தொடர்ந்து போராட வேண்டும், இந்த நிலங்களை மீட்பதற்காக.
ஞானசார தேரருடைய வீட்டு சொத்து அல்ல திரிவைச்ச குளம் என்ற விடயத்தை நாங்கள் இதில் பதிவு செய்கிறோம். gnanasara thero வீட்டு சொத்து திரிவைச்ச குளம் அல்ல. எனவே அதை கேட்பதற்கு எந்த தகுதியும் gnanasara thero போன்றவர்களுக்கு இல்லை என்ற தகவலையும் நாங்கள் இதில் பதிவு செய்து கொள்கின்றோம். இந்த ஆக்கிரமிப்புகள் தொடருமாக இருந்தால் தொடர்ந்து தமிழர்கள் இந்த நிலங்களுக்கு எதிராக போராட தலைப்பட்டுள்ளார்கள். எங்களுடைய நிலங்களை ஜனநாயக முறைப்படி மீட்பதற்கான போராட்டங்களை தொடர்ந்து செய்ய வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்ற செய்தியினையும் gnanasara thero போன்றவர்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம். நன்றி.